தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. குப்பநல்லூர் பேரூராட்சிக்கு, உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட 19வது வார்டில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இது உத்திரமேரூர் எல்லண்டத்தூர் மேல்மருவத்தூர் மதுராந்தகம் செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேங்க. இது ஒரு அருமையான சைட்டு. 2180 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மொத்தம் 5 சென்ட்டு, 32 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. அருமையான சைட்டு. ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. சைட்டை போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. மொத்தம் 2180 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு விலை வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் சொல்கிறார் ஓனரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு 2 கிலோமீட்டரு உட்புறமாக தான் வருது. இங்கே பாருங்கள், இதாங்க பவுண்ட்ரி. 32க்கு 32 அடி ஃப்ரண்டேஜ் வருது. நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 அடி வருங்க. ஒரு அருமையான சைட்டு, கடை கட்டுவதற்கு தரமான சைட்டு. 2180 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு விலை வந்து 1000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. ஓனர்கிட்ட நம்ம பேசிக்கலாங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா குப்பநல்லூர் லயோலா காலேஜுக்கு ஆப்போசிட்டு தான் இது அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு ஒரு 25 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 70 கிலோமீட்டர் வருங்க. ஒரு அருமையான சைட்டு, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. கடை கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. மொத்தம் 2180 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை 1000 ரூபாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் தரோம். அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. லயோலா காலேஜுக்கு ஆப்போசிட்டில் தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.